ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு கொடிய நோய் ஏற்பட்டது. பல மருத்துவர்கள்ட்ட போனார், நோய் சரியாகல. அதே குருவாயூர்ல பூந்தானம்னு ஒரு பெரிய மகான், அவர் குருவாயூரப்பனோட நேரையே பேசக்கூடியவர். அந்த பூந்தானத்திட்ட போய் அந்த பக்தர் சொன்னாராம், எனக்கு இந்த நோய் ஏற்பட்டு விட்டது, எவ்வளவோ மருத்துவர்கள்ட்ட போனேன் சரியாகல, நீங்க கொஞ்சம் குருவாயூரப்பன்ட்ட கேட்டு இது குணமாகும்படியாக அருள் புரியணும்னு சொல்ல முடியுமான்னு கேட்டார். பூந்தானம் குருவாயூரப்பன்ட்ட போனார். குருவாயூரப்பா, இந்த பக்தர் இருக்காரே, கொடிய நோயால கஷ்டப்படுறார், அந்த நோய் தீரணும்னு பிரார்த்திக்கிறார், உன்னால முடியுமாப்பா? முடியுமா? முடியாதா? நோயை தீர்க்க வைக்கலாமா இல்ல தீர்த்து வைக்க முடியாதா? வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையான்னு கேட்டார். குருவாயூரப்பன் சொன்னா வாய்ப்பே இல்லை, போயிட்டு வான்பான். பூந்தானம் திரும்பி வந்து சொல்லிட்டார், அப்பா உனக்காக கேட்டு பார்த்தேன், குருவாயூரப்பனே வாய்ப்பு இல்லைன்ட்டார், உன் நோய் குணமே ஆகாதுன்ட்டார். நம்ம அல்லோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி எல்லா இடத்துலயும் போறோம், எதுவும் கியூர் ஆகலைன்னா வெங்கடாச்சலபதியாவது கியூர் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கிறோம். அந்த பெருமாள் ஸ்ரீயப்பதியே கியூர் பண்ண மாட்டேன்னா எங்க போறது? அந்த பக்தர் அப்படியே மனம் வெதும்பி உட்காந்துட்டாராம். இனி என்னுடைய நோயோடு வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட வேண்டியதான் போல இருக்கு, உட்காந்துட்டார். அப்போ குரூரம்மான்னு ஒரு வயதான மூதாட்டி, அந்த குரூரம்மாவும் குருவாயூரப்பனோடு பேசுவார். அந்த குரூரம்மா வந்து இந்த பக்தர்கிட்ட கேட்டாராம், ஏன்பா அழுதுட்டே இருக்க? அவர் சொன்னாராம், அதை ஏம்மா கேக்குறீங்க, நம்ம பூந்தானம்னு பெரியவர் இருக்காரே, அவர் குருவாயூரப்பன்ட்டையே கேட்டுட்டார், என் வியாதியை குணப்படுத்த முடியாதுன்னு குருவாயூரப்பனே சொல்லிட்டான், இனி நான் எங்க போவேன்? குரூரம்மா சொன்னாலாம், என்னது குருவாயூரப்பன் முடியாதுன்னு சொன்னானா? இருக்காது, இரு நான் போய் கேக்குறேன்னு இந்த குரூரம்மா நேரா குருவாயூரப்பன்ட்ட போனா, என்னப்பா இது, அவன் நோயை குணப்படுத்த மாட்டேன்னு சொன்னியாமே, உன்னால் முடியாதது ஏதாவது உண்டா? குருவாயூரப்பா கிருஷ்ணா, நீ நினைச்சா முடியாததுன்னு ஒண்ணு உண்டாடா? உனக்கு சாத்தியம் இல்லாததுன்னு ஒண்ணு உண்டாடா? நீ வாய்ப்பில்லைன்னு சொல்லலாமா? ஒழுங்கா அவரோட நோயை குணப்படுத்திட்டு மறுவேலை பாரு, என்ன சொல்றேன்னா சரின்னுட்டான் குருவாயூரப்பன். அவர் நோயை குணப்படுத்துறேன்ட்டான். ரெண்டே நாள்ல இந்த அன்பர் அந்த பக்தருடைய நோய் குணமாயிடுத்து. இந்த செய்தி பூந்தானம் காதுக்கு போச்சான். அவர் பார்த்தார், நம்ம கிட்ட குருவாயூரப்பன் நோயை குணப்படுத்த மாட்டேன்னா அங்க குணப்படுத்தி இருக்கான், என்னாச்சு தெரியலையே. இந்த பூந்தானம் நேரா குருவாயூரப்பன்ட்ட போனார். எங்கிட்ட ஏன் இப்படி சொன்ன, அந்த குரூரமாட்ட ஏன் அப்படி சொன்ன, எங்கிட்ட குணப்படுத்த மாட்டேன்ன, அவள்கிட்ட சொல்லி குணப்படுத்தின, ஏன் இந்த வித்தியாசம்னு கேட்டார் பூந்தானம். குருவாயூரப்பன் பதில் சொன்னானா, நம்பிக்கை தான் வித்தியாசம்னா. பூந்தானம், நீ என்கிட்ட என்ன கேட்டேன்னா, இந்த நோயை குணப்படுத்த முடியுமா முடியாதா, சாத்தியமா சாத்தியம் இல்லையா, வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இல்லையா, இப்படி ஆசிலேஷன்ல கேட்டா நானும் முடியாதுன்னு தான் சொல்லுவேன். முழுமையான நம்பிக்கையோடு அந்த குரூரம்மா, அவ வேதம் படிச்சாளா சாஸ்திரம் படிச்சாளா எது தெரியும்னு தெரியாது, ஆனா அவளுக்கு நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் இருந்தது. குரூரம்மா நேரா குருவாயூரப்பன்ட்ட வந்தா, உன்னால முடியாதது என்னடா செய்யின்னா, அந்த நம்பிக்கையோடு கேட்டால் நான் செய்தேன்.